After Ramayanam, Hanuman beyond. ராமாயணத்தோட ஹனுமானுடைய scope நிக்கல, அவர் தான் சிரஞ்சீவியா இருந்துட்டே இருக்காரே. அப்புறம் என்ன பண்ணார்னா துவாபர யுகம் வந்தது. துவாபர யுகத்துல நாரதரும் நன்னா வீணை வாசிப்பார், தும்புருவும் நன்னா வீணை வாசிப்பார். நாரதர் தும்புரு ரெண்டு ரிஷிகள், ரெண்டு பேரும் நன்னா வீணை வாசிப்பார். ரெண்டு பேருக்குள்ள வீணாகான போட்டியாம். நாரதர் நன்னா வீணை வாசிக்கிறாரா, தும்புரு நன்னா வீணை வாசிக்கிறாரா, வா வாசிச்சு பார்த்துருவோன்னு ரெண்டு பேரும் வா மோதி பார்த்து விடலாம்னு மோதரா. ஏன ஸ்பர்தாம் ததானஹா ஸ்வயம் அனிலபுவா நாரதோ பக்திகானே கானேரியஸ்ய ஸ்வகீயாம் திரவதுபலபட்டே மஜ்ஜிதாம் வீக்ஷ்ய வீணாம் கானே நூனம் ஹனுமான் பிரதம இதி வதன் லஜ்ஜிதஸ்தஜ்ஜிதோ பூஹு மானாதீதம் நதேப்யோ நைக சதனுதாம் கான விஜான தானம். இப்போ தும்புரு நாரதர் ரெண்டு பேரும் ஈக்குவலாக வாசிக்கிறா, யார் பெரியவர் சொல்லவே முடியலை. அந்த நிலையில கடைசியாக என்ன ஆச்சான், ரெண்டு பேரும் ஹனுமான்கிட்ட போய் கேட்டுடுவோம், யார் சிறந்த வீணா கானம்னு கேட்டுடுவோம்னு ஹனுமான்கிட்ட போறா. முதல்ல நாரதரை கூப்பிட்டார் ஹனுமான், நீ வீணவாசின்னார். ஹனுமான் வீணை வாசிக்க ஆரம்பிச்சார். உலகத்துல உள்ள எல்லா பொருளும் உருகி போக ஆரம்பிச்சுட்டான். இப்போ இந்த தூண் இருக்குன்னா தூண் அப்படியே லிக்விடா உருகி போயிட்டு இருக்கு, மெல்ட் ஆகி போயிட்டே இருக்கு. கல் இருக்குன்னா உருகி போயிட்டு இருக்கு. நாரதர் பார்த்தார், நான் எப்படி வீணை வாசிக்கிறேன் தெரியுமான்னார். நீ வாசின்னார் தும்புருவை. தும்புரு வாசிச்சார். உருகி போன பொருள்லாம் பழையபடி கட்டியாகி சொலிடிஃபை ஆகி வந்துருத்தான். அப்போ நாரதர் வாசிச்சா சாலிடெல்லாம் லிக்விடாக இருது, தும்புரு வாசிச்சா லிக்விடெல்லாம் சாலிடாக இருது. ரெண்டு பேரில் யார் சிறப்பாக வாசிக்கிறோம்? ஹனுமான் கொஞ்ச நேரம் யோசிச்சார். தன்னோட வீணையை எடுத்தார். ராம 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 ராமன்னு சொல்லி அவர் வாசிக்க ஆரம்பிச்சார். வாசிச்சா அத்தனை பேரும் மெய் மறந்து போயிட்டாளாம். எதிர்த்தாப்புல ராமன், சீதை, லக்ஷ்மணன் அத்தனை பேரும் எதிரே வந்து காட்சி தர ஆரம்பிச்சிட்டாளாம். அப்படியே எல்லாரும் எங்க இருக்கோங்கிறதே தெரியாம ஃப்ரீஸ் ஆகி உறைஞ்சு போயிட்டாளாம். எதுவுமே அசைவற்று இருந்ததாம். அதுக்கப்புறம் ஹனுமான் வீணை வாசிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் அவாவா சுதாரிச்சுட்டு பழைய நிலைக்கு திரும்பினார்களாம். திரும்பிய நிலையிலப்பா நம்மெல்லாம் எங்க இருக்கோம்னு பார்த்தா கொஞ்ச நேரம் எங்கேயோ ராமபக்தி சாம்ராஜ்யத்துல மூழ்கி இருந்தாப்புல இல்லை. ஆமா இருந்தது. ராமன், சீத்தை, லக்ஷ்மணன்லாம் எதிரில் காட்சி தரல. ஆமா காட்சி தந்தா. இவ்வளோ நேரம் நாம எங்க இருந்தோம் தெரியுமா? எதுவுமே தெரியல. அப்போ வெறுமனை இந்த பொருள்கள்லாம் உருகிறதோ உறைவதோ இசை கிடையாது. மனசு எதுக்கு உருகிறதோ அதுதான் இசை. ஹனுமானுடைய கானத்தில் தான் எல்லாருக்கும் மனமே உருகி ராமனை அனுபவிச்சா. அதனால வீணா கானத்தில் ஹனுமான் தான் சிறந்தவர். இதன் மூலம் என்ன உணர்த்தினார்? இன்னைக்கு நிறைய வருது இல்லையா, இசையும் பக்தியும் ஒன்னா வேறா, பக்திக்கு இசை வேணுமா, இசைக்கு பக்தி வேணுமா? ஹனுமான் தீர்ப்பு கொடுத்தாராம், பக்தியோடு கூடியிருந்தால் தான் இசை பெருமை பெறும். நீ பெரியவனா நான் பெரியவனான்னு போட்டிக்கு பாடு பாடின தும்புரு நாரதரை விட ராமன் மீது பக்தியோடு பாடிய ஹனுமானுடைய இசைதான் உயர்ந்ததுன்னு ப்ரூவ் பண்ணி காமிச்சார் ஹனுமான்.
அடுத்தது ஏகாந்த பக்தின்னு சொல்லுவோம். நமக்கு பெருமாளுடைய எந்த வடிவம் பிடிச்சிருக்கோ அவர்கிட்டயே ஒரு விசேஷ ஈடுபாடு. அதுக்காக இன்னொரு பெருமாளை குறைச்சி சொல்கிறோன்னு அர்த்தம் இல்லை. ஆனால் இதில் ரொம்ப உச்சத்தில் இருந்தவர் யாருன்னா ஹனுமான். அந்த சரித்திரம் இதுவும் துவாபர யுகத்தில் நடந்தது. கிருஷ்ணம் விஷ்ணும் சஜானன் அபிபர புருஷம் ராகவான்யாவதாரம் ராமாகாரே திதிருக்ஷு புனரபி புரதோ மாருதி ஸ்தேன யுத்தியன்னு பிப்ராணே ராகவஸ்யா கிருதிமத பதிதః பாதயோஸ்தஸ்ய தாஸ்யம் ஸ்பஷ்டம் வியாச்சஷ்ட யஸ்வம் பிரதிஷது பகவான் பக்தியோகம் பரம் நஹா. இவர் என்ன பண்ணிட்டார், ஹனுமான் கொஞ்சம் அப்படியே துவாரகை பக்கமாக வந்து ஓய்வு எடுத்துட்டு இருந்தார். இது கிருஷ்ணனுக்கு தெரிஞ்சு போச்சு. கருடனை கூப்பிட்டான், கருடன் இங்கே வா, ஹனுமான் பக்கத்தில் ஒரு இடத்துல ஓய்வு எடுத்துட்டு இருக்கான், நான் கிருஷ்ணன் கூப்பிட்டேன்னு சொல்லி கூப்பிடு, ஹனுமான் வந்துருவான்னா. கருடனும் போனார். ஹனுமான்கிட்ட சொன்னாராம், கிருஷ்ணன் உங்களை கூப்பிடுறார் வாங்கோ. யார் கிருஷ்ணன்? ஸ்லோகம் பாருங்க, கிருஷ்ணம் விஷ்ணும் சஜானன். கிருஷ்ணனும் நாராயணன் தான், ராமனும் நாராயணன் தான் தெரியும். ஹனுமான் சொன்ன, என்னது கிருஷ்ணனா? கிருஷ்ணன் கூப்பிட்டாலாம் வர முடியாதுன்னு சொல்லுங்க போங்கன்னார். யார் கூப்பிட்டா வருவேன்னு கேட்டா, என் ராமனை தவிர, என் பிரபு ராமனை தவிர யார் கூப்பிட்டாலும் வரமாட்டேன், கிருஷ்ணனா இருக்கட்டும் யாரா வேணாலும் இருக்கட்டும், வர முடியாது, போயிட்டு வாங்கன்ட்டார். கருடன் திரும்ப வந்தார். கிருஷ்ணன் கேட்டான், என்ன ஹனுமான் வந்தானா? இல்லை கூப்பிட்டேன் வரல. என் பேர் சொன்னியா? உன் பேரை சொன்னப்புறம் தான் ரொம்ப திட்டினா வரவே மாட்டேன்னு சொல்லிட்டான். அப்படியா, என்னதான் சொல்கிறான்? ராமன் கூப்பிட்டாதான் வருவானா? சரி ராமன் கூப்பிட்டேன்னு சொல்லு. கருடன் பார்த்தா, நீ கிருஷ்ணன் தானே, சும்மா சொல்லு, ராமன் தான் கூப்பிட்டேன்னு சொல்லு. கருடன் திரும்பி போனார். உங்களை ராமன் கூப்பிடுறார். என்னது ராமனா? அப்பவே சொல்லியிருக்க கூடாதா? ஹனுமான் பறந்து வந்து இறங்கினா நடுவில் கிருஷ்ணன், இந்த பக்கம் ருக்மிணி, இந்த பக்கம் சத்யபாமா. ஹனுமான் பார்த்தார், இவரா கூப்பிட்டது? எங்க ராமன் பக்கத்துல சீத்தையை தவிர இன்னொரு தேவி இருக்க முடியுமா? இவர் இந்த பக்கம் ருக்மிணி, இந்த பக்கம் சத்யபாமான்னு நின்று இருக்கார், இவர் கூப்பிட்டாருன்னு என்னை அழைத்தீர்களா? கிருஷ்ணனுக்கு கோபம் வந்தது. என்னை பார்த்து ரெண்டு மனைவியோட இருக்கேன்னு நான் சொல்கிறாய் அப்படின்னார். ஹனுமானுக்கும் கிருஷ்ணனுக்கும் சண்டை வந்துருத்தான். ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறா. சண்டைக்கு நடுவில், இதெல்லாம் பகவானுடைய லீலை, சண்டைக்கு நடுவிலேயே கிருஷ்ணன் என்ன பண்ணா, ருக்மிணி சத்யபாமாவுக்கு கண்ணு காமிச்சான். சத்யபாமா லக்ஷ்மணனா மாறிட்டா, ருக்மிணி சீதையா மாறிட்டா. புல்லாங்குழல் வச்சுட்டு இருந்த கிருஷ்ணன் வில்லம்பு கொண்ட ராமனா மாறினா. ஆஹா ராமனான் விழுந்து சேவிச்சுட்டார். அப்போ ஒரே பெருமாள் தான், அவர் ராமன்கிற வடிவத்தில் இருந்தா சேவிப்பார். அவரே கிருஷ்ணன். அதாவது சில பேர் சொல்லுவா, என் கணவர் தான், ஆனால் ஒரு பச்சை சட்டை போட்டால் தான் ஒத்துப்பேன், அவர் நீல சட்டை போட்டால் ஒத்துக்க மாட்டேன். அதுபோல் அவர் ராமனா இருந்தால் தான் ஒத்துப்பார். அவரே கிருஷ்ணன் வடிவம் எடுத்துனாலும் ஒத்துக்க மாட்டேங்கிற அளவுக்கு ராமன் மீது பக்தி கொண்டார்னா அப்படிப்பட்ட பக்தர் ஹனுமானை தவிர வேறு யாராக இருக்க முடியும்? அடுத்தது மகாபாரதத்திலேயும் ஹனுமானுக்கு ஒரு ரோல். அது என்னன்னா, புஷ்பம் சௌகந்திகாக்கியம் ஹிமகிரி விபினே கிருஷ்ணயா பிரார்த்திதம் யத் பிராத்ரே பீமாய தஸ்மை தத் அவச்சய கிருதேஹே காம்யயா பிராம்யதே பிராக் சந்தர்ஷ்யானுகிரகம் யோ வியதரத் அபஹரன் ஸ்கந்தயோரஸ்ய கந்தம் கந்தம் சம்சாரபந்த பிரமத பகராத் கந்தவாகாத்மஜோ நகா.
இது என்னாச்சுன்னா, திரௌபதி ஒரு சமயம் பீமன்ட்ட சொல்றா, இந்த சௌகந்திகா புஷ்பம், சௌகந்திகா புஷ்பம்னு ஒரு பூ, அதோட அந்த சில பூக்கள் மட்டும் பாண்டவர்கள் இருக்கும் இடத்துக்கு அருகில் வந்து விழுகிறது. அதை மோந்து பார்த்தா திரௌபதி ரொம்ப நன்னா இருக்கு. திரௌபதி பீமன்ட்ட சொன்னா, இந்த சௌகந்திகா புஷ்பம் அப்படி எப்படி கொஞ்சம் இதழ் விழுந்தது, அதுவே நறுமணம் நன்னா இருக்கு, எனக்கு அந்த பூவை பறிச்சு கொடுன்னு கேட்டா. திரௌபதிக்கு சௌகந்திகா புஷ்பத்தை பறித்து கொடுப்பதற்காக பீமன் புறப்பட்டு போறான். அது இருக்கும் இடத்தை நோக்கி போனா வழியில ஒரு குரங்கு உட்காந்துருக்கு. பீமன் பார்த்தான், வயசான குரங்கா தெரியலையே, வயசான வாழை தாண்டி போகக்கூடாதும்பா, என் குரங்கை வழி விடுன்னா. குரங்கு சொன்னது, நான் ரொம்ப டயர்டாக படுத்துன்னு இருக்கேன்ப்பா, என்னால் நகர முடியாது, அதனால் நீ வேணா என் வாழை நகர்த்திட்டு போ. பீமன் பார்த்தான், சேச்சே, இது குரங்கை தாண்ட வேண்டாம், கடைசியில் இந்த குரங்கு கிட்டெல்லாம் மன்றாடுற மாதிரி இருக்குது, சரி வாழை நகர்த்தி வச்சுட்டு போவோன்ட்டு பீமன் அசால்ட்டாக லெஃப்ட் ஹேண்டால் நகர்த்த பார்த்தா பீமனாலேயே வாழை நகர்த்த முடியல. 8000 யானையின் பலம் கொண்டவன் பீமன், அந்த குரங்கோட வாழை ஆட்ட கூட முடியல அவனால. இவ்வளவு வலிமையான குரங்கா, நான் தான் பலசாலின்னு நினைச்சேன், நீ என்னோட பலசாலியான்னா. டேய், நான் உன்னுடைய அண்ணன்டான்னுது அந்த குரங்கு. நீ எனக்கு அண்ணனான்னு கேட்டான் பீமன். நானும் வாயுபுத்திரன், நீயும் வாயுபுத்திரன், நான் வாயுபுத்திரனாகிய ஹனுமான் திரேதா யுகத்தில் பிறந்தவன், நீ துவாபர யுகத்தில் பிறந்தவன், நீ என்னுடைய தம்பி. ஏண்டா சௌகந்திகா புஷ்பம் பறிக்கணும்னா அந்த திசையில போகக்கூடாது, உனக்கு வழிகாட்டத்தான் வந்தேன்னு ஹனுமான் பீமனை அழிச்சுட்டு போய் அவனுக்காக சௌகந்திகா புஷ்பத்தை பறித்து கொடுத்து இதை கொண்டு போய் திரௌபதிட்ட கொடுன்னு அனுப்பி வச்சார். இன்னைக்கும் சௌகந்திகா புஷ்ப ஹனுமான்னே சில கோவில்கள்ல இருப்பார். கையில் அந்த சௌகந்திகா புஷ்பம் வச்சுட்டு, எங்கள் ஊர் நாச்சியார் கோவிலில் திருநறையூர் திவ்யதேசம் கல்கருடன் ஸ்தலம் தெரியும். அந்த நாச்சியார் கோவில்லையே பாய்ஸ் ஹை ஸ்கூல் இருக்குது. அந்த பாய்ஸ் ஹை ஸ்கூலுக்கு எதிர்த்தாப்புல பார்த்தேன்னா ஒரு சின்ன ஹனுமான் சன்னதி, சௌகந்திகா புஷ்பம் ஹனுமான்னு பீமனுக்கு சௌகந்திகா பூவை கொடுக்கக்கூடிய திருக்கோலத்திலேயே ஹனுமான் விளக்குகிறார். இது வியாச பாரதத்திலேயே இந்த வரலாறு இருக்கு. இங்கேயும் ஹனுமான் வருகிறார். அதுக்கப்புறம் அர்ஜுனனுக்கும் ஒரு பெரிய உதவி பண்ணார். பார்த்தாத் அந்யத்ர திவ்யாம் திருஷமதிகமிதாத் சஞ்சயாத்வா பிரபுத்தாத் பார்த்தஸ்ய ஸ்யந்தனாக்ரே கபிரதுல திலகான் மாருதேர்வா துவஜஸ்தாத் சார்த்தாம் ஸ்ரோத்தும் ஹி கீதாம் பரமபுருஷதோ நிஸ்ருதாம் கஸ்ஸமர்த்தஹ சோர்த்தம் கீதோபதிஷ்டம் கபிரூபதிஷதாத் அஸ்மதுஜீவனார்த்தம். அர்ஜுனனுக்கு ஒரு அனுகிரகம் பண்ணுவோம். அர்ஜுனன் மகாபாரதத்தில் வெற்றி பெறணும். சாரதியாக கிருஷ்ணன் இருந்தான். தேர்கொடியில வந்து ஹனுமான் அமர்ந்தார். மகாபாரதத்தில் அர்ஜுனனுடைய தேர்கொடியிலே ஹனுமான் எழுந்தருளி இருந்து அர்ஜுனனுக்கு காவலாக அவர் விளங்கினார். அது மட்டும் இல்லை, அவருக்கு இன்னொரு போனஸும். என்ன போனஸ்னா, கிருஷ்ணன் அர்ஜுனனுக்கு பகவத்கீதையை உபதேசம் பண்ணானே, கொடியில இருந்துட்டு ஹனுமான் ஆனந்தமாக ஆகா எப்பேற்பட்ட கீதை பகவான் உபதேசம் பண்றான்னு அர்ஜுனன் எவ்வளவு ரசிச்சானோ அதை விட 100 மடங்கு ரசித்து கொண்டு கொடியிலிருந்து கீதையை கேட்டாராம். கிருஷ்ணன் ஹனுமானுக்கு 2 வெண்ணெய் கொடுத்தாம்பா. கிருஷ்ணன் ஹனுமானுக்கு 2 வெண்ணெய் கொடுத்தானோ தெரியுமா? சின்ன சொல்லுங்க.
சின்ன வயசுல தான் அந்த இந்த குரங்கு வந்து ஹனுமான். அந்த வெண்ணெய் அப்புறமா வந்து கீதை என்ற வெண்ணெய்.
சின்ன வயசுல கிருஷ்ணன் வெண்ணெய் திருடுவான். சின்ன வயசுல கிருஷ்ணன் எப்போ வெண்ணெய் திருடினாலும் பாருங்கோ, கூட ஒரு குரங்கு வரும். அந்த குரங்குக்கு அந்த வெண்ணெயை கொடுப்பான். அது சாப்பிடாது, கிரிக்கெட் பிளேயர் மாதிரி முகத்தில் பூசின்றோம் வெண்ணெயை. அதுலேருந்தா ஹனுமானுக்கு வெண்ணெய் காப்பு சாத்துறதுங்கிற வழக்கமா. அந்த குரங்கு ஹனுமான் தான். கிருஷ்ணன் திருடுற வெண்ணெய் ஆகா பகவானுடைய பிரசாதம்னு சொல்லி தன்னுடைய திருமேனியில் ஹனுமான் அணிந்து கொள்வார். சின்ன வயசுல அந்த வெண்ணெயை கொடுத்தான். பின்னாடி என்ன பண்ணான்னா வேதங்களாகிய தயிரெல்லாம் கடைஞ்சு பகவத்கீதைங்கிற வெண்ணெயை எடுத்து அப்படியே கேட்ச் பண்ணிக்கோன்னு கொடியில இருக்கிற ஹனுமானுக்கு இன்னொரு வெண்ணெய் கொடுத்தானா. இது எங்க பிராச்சாரியன் ஸ்லோகம். நந்தஸ்ய மந்திரே பூர்வம் பார்த்தஸ்ய ஸ்யந்தனே ததா நவநீத புஜே கீதா நவநீத சிருஜே நமஹா. அதனால அங்கே அந்த வெண்ணெய் ஹனுமானுக்கு, இங்கே பகவத்கீதை என்ற வெண்ணெய் ஹனுமானுக்கு, இப்படி ரெண்டு வெண்ணெய் வாங்கி கிருஷ்ணன் டேந்தே சாப்பிட்டிருக்கார் ஹனுமான். அப்புறம் துவாபர யுகத்திலும் வருகிறார். பியாண்ட் ராமாயணம். கலியுகத்துக்கு வருவோம். ஹனுமானை வச்சுட்டு தான் பெரிய தத்துவத்தை சுவாமி தேசிகன் விளக்கினார். ஒரு 13ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த மகான் சுவாமி வேதாந்த தேசிகன் ஹனுமானை வச்சு தான் பெரிய தத்துவம் சொன்னார். என்ன தத்துவம்னா, மத்தியே சிந்தோர் பவாப்தேஹே இவ புருஷதனௌ அத்திர லங்காக்கிய புரியாம் சீதேவாப்பிய த்விபஞ்சேந்திரியயுத மனசா ஆத்மா தசாஸ்யேன பந்தம் ஆச்சாரியாதேவ நந்தத்ய அனில புவ இவா கர்ணியநாதஸ்ய வார்த்தாம் இத்யத்யாத்மீய ராமாயணமதிமகிதோ மாருதிஸ்தாத்குருர்நகா. அனுமான் மூலமாகத்தான் ஆச்சாரிய வைபவத்தை தேசிகன் உணர்த்தினாராம். எப்படின்னு கேட்குறீங்களா? இந்த ராமாயணத்துக்குள்ள உட்பொருள் ஒன்று இருக்கு. ராமபிரான் இப்படிப்பட்ட பெரிய வரலாறு செய்து காமிச்சானே, அதன் மூலம் நமக்கு ஒரு தத்துவம் உணர்த்துறான். ராமபிரான் தான் பரமாத்மா. சீதா தேவி ஒரு ஜீவாத்மாவின் ரோலை எடுத்துக்கிறா, நம்மளை போல ஜீவாத்மாவின் ரோலை. சீத்தை எங்க சிறை இருந்தா? இலங்கை, ஸ்ரீலங்கா. அதுதான் உலகியல் வாழ்க்கையாம். கடல் சூழ்ந்த இலங்கை தான் பிறவி பெருங்கடலாகிய சம்சாரம். அதுல அசோகவனம் தான் நம்ம உடம்பு. சீதைங்கிற ஜீவாத்மா ராமன்கிற பரமாத்மாட்டேந்து பிரிஞ்சு உடம்புங்கிற அசோகவனத்துல இந்த சம்சார சாகரம்ங்கிற இலங்கையில சிறை இருக்கா. சிறை வச்சது யாரு? ராவணன் தான் நம்ம மனசாம். ராவணனுக்கு எத்தனை தலை? மனசுக்கும் 10 தலை. 5 ஞானேந்திரியம், மெய் வாய் கண் மூக்கு செவி. 5 கர்மேந்திரியம், நாக்கு கை கால் மலத்வாரம் ஜலத்வாரம். இந்த 10 இந்திரியத்தோடு கூடிய மனசு அதுதான் ராவணன். இந்த மனசை 3 குணங்கள் பாதிக்கும். அமைதியான சத்துவகுணம் விபீஷணன், காமம் கோபம் நிறைந்த ரஜோகுணம் சூர்பனகை, தூக்கம் சோம்பேறித்தனம் தமோகுணம் கும்பகர்ணன். இந்த ராவணன்கிற மனசு சத்துவகுணமான விபீஷணனை விரட்டி விட்டுட்டு ரஜோகுணம் சூர்பனகை தமோகுணம் கும்பகர்ணனை பக்கத்தில் வச்சுட்டு ஜீவாத்மாவை துன்புறுத்தி வருகிறது. இதுலேருந்து ஜீவாத்மா தப்பிக்கணும். யார் வரணும்? பரமாத்மா. ராமனா வந்தார் சீதையை காப்பாத்த?
ஹனுமானைத்தானே அனுப்பினார். அது போலத்தான் நம்மளை காப்பாற்ற பெருமாள் நேராக வரமாட்டார், ஆச்சாரியனைத்தான் அனுப்புவார். ஹனுமான் கடல் கடந்து வந்தது போல பெருமாள் பிரதிநிதியாக ஆச்சாரியன் வந்து இந்த பூமியில் அவதரிக்கிறார். ஹனுமான் சீதையை தேடி கண்டுபிடிச்ச மாதிரி ஆச்சாரியன் நல்ல சிஷ்யனை கண்டுபிடிக்கிறார். ஹனுமான் சீதைக்கு ராமாயணம் பாடின மாதிரி ஆச்சாரியன் பகவான் பெருமைகளை எடுத்துச் சொல்கிறார். ஹனுமான் சீதைக்கு கணையாழி முத்திரை மோதிரம் தந்தது போல ஆச்சாரியன் நம் தோள்களிலே சங்கச்சக்கர முத்திரையை பொறிக்கிறார். ஹனுமான் இலங்கையை எரித்தது போல ஆச்சாரியன் நம் பாபங்களை எரிக்கிறார். ஹனுமான் சீதையை ராமனோடு சேர்த்து வைத்த மாதிரி ஆச்சாரியன் தான் இந்த ஜீவாத்மாவை பரமாத்மாவோடு சேர்த்து வைக்கிறார் என்று ஆச்சாரிய வைபவத்தை ஹனுமான் உணர்த்துகிறார். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் பின்னாடி வருவோம். 15, 16ஆம் நூற்றாண்டு துளசிதாசர்னு ஒரு பெரியவர் பாரத தேசத்தின் வடக்கு பகுதியில் வாழ்ந்து வந்தார். அப்போ ஹனுமான் யோசிச்சாராம். அவர் தான் ஹனுமான் சாலிசா பாடி ஹனுமானை கொண்டாடியவர் துளசிதாசர். ஹனுமான் யோசிச்சார், என்னடா இது கலியுகம் ஜாஸ்தியாக ஜாஸ்தியாக மக்களுக்கு சான்ஸ்கிரிட்டே தெரிய மாட்டேங்கிறது. சான்ஸ்கிரிட்டில் வால்மீகி ராமாயணத்தை கொடுத்து படின்னு சொன்னால் எல்லாரும் கஷ்டப்படுறா. தமிழில் அஃப்கோர்ஸ் நம்ம ஆழ்வார்கள் ராமாயணத்தை பாடி கொடுத்துட்டா. கம்பர் நாட்டாழ்வார் அந்த ஆழ்வார்கள் வழியில் வால்மீகி ராமாயணத்தையும் தழுவி ஆழ்வார்கள் வழியில் கம்பராமாயணம்னு பாடிட்டார். தெற்கு தேசத்தில் பிரச்சனை இல்லை. பட் நார்த்தில் பெருசாக ஹிந்தி அதோட டைலக்ஸ் தான் பேசுகிறா. அவளுக்கு சான்ஸ்கிரிட்டில் வால்மீகி ராமாயணம் மட்டும்தான் இருக்குது, அதை விட்டால் வேறு ராமாயணமே இல்லை. அதனால ஹனுமான் என்ன பண்ணுறார், துளசிதாசரை தூண்டி நீ ஹிந்தியில் ராமாயணம் பாடுன்னார். அவதிங்கிற டைலக்டில் லோகேத்யாலோக ஹீனே சபதி கலியுகே சம்ஸ்கிருதே லுப்பியமானே லோகோ ராமாயணம் தத் படத்து கதமிதி பிராப்பிய சிந்தாம் பராம் தாம் ஹிந்தி ராமாயணம் யஹ் கவிவர துளசி தாசதோ பக்தி பாவைஹி பூர்ணம் தூர்ணம் பிரணாய விவருணத சன்றிணாம் மாருதி சாருஷீலகா. அப்போ துளசிதாசரை தூண்டி விட்டார். இவர் மூலமாக ஒரு ராமாயணம் உருவானால்தான் அது ஹிந்தி தெரிஞ்சவா இப்போ பாரத தேசத்தின் நார்த்தில் நன்றாக பரவும். அதன் அடியாக ஹனுமான் தூண்டுதல் பேர்ல தான் ராமச்சரித மானஸ்னு துளசிதாசர் எழுதி இன்னைக்கும் நார்த் இந்தியாவில் பாருங்க, அவளுக்கு வால்மீகி ராமாயணம் தெரியுமோ இல்லையோ, ராமச்சரித மானஸ்ங்கிறது அத்தனை பேருக்கும் தெரியறதுன்னா ராமாயணத்தை இப்போதும் பிரச்சாரம் பண்ணி கொண்டிருக்கிறார் ஹனுமான். அப்ப திரேதாயுகத்துல ராமன்ட்ட சொன்னார், நான் ராமாயணத்தை பிரச்சாரம் பண்ணுவேன்னார். அது சும்மா சொன்ன வார்த்தை கிடையாது. உண்மையாகவே அந்த பிரச்சாரத்தை ஏதோ ஒரு வழியில் இந்த நிமிஷம் வரைக்கும் ஹனுமான் பண்ணிட்டு இருக்கார். இன்னைக்கு வந்து இங்க பூர்த்தி பண்ணும் போதும் ஒரு ஹனுமத் பிரபாவம்னு நாம கேட்கிறோம்னா நிச்சயமாக ஹனுமான் அனுகிரகம் பண்ணி என் புகழோடு சேர்த்து ராமன் புகழையும் கேளுங்கோன்னு அவர் ஆசீர்வாதம் பண்ணி நம்மளை கேட்க வச்சிருக்கார். அவர் அனுகிரகத்தால தான் நாம கேட்டோம். ஆகையினால திரேதாயுகமாகட்டும், துவாபர யுகமாகட்டும், கலியுகமாகட்டும், the legacy of Hanuman continues forever. எதிர்காலத்திலும் அவருடைய பெருமை என்பது தொடர்ந்து கொண்டே இருக்கும். பொதுவாக மற்றவாளுக்கெல்லாம் என்ன சொல்லுவோம்னா, ராமன் இப்படியெல்லாம் அவதாரம் பண்ணி எல்லாம் பண்ணிட்டு அவதாரத்தை பூர்த்தி பண்ணிட்டு வைகுண்டம் போயிட்டார்.
கிருஷ்ணன் வந்தார், இப்படியெல்லாம் விளையாடினார், லீலை பண்ணார், கீதை சொன்னார், புறப்பட்டு வைகுண்டம் போயிட்டார். ஆனால் ஹனுமானுக்கு மட்டும்தான் இப்படி தோன்றினார், இத்தனை கைங்கரியம் பண்ணார், ராமநாமம் பாடினார், பாடிட்டு நம்மளோட எப்போதும் எழுந்தருளி இருக்கிறார்னு சொல்லக்கூடிய சரித்திரம்னா அது ஹனுமானுடைய சரித்திரம். இங்கே நாம ராமனை பற்றி இவ்வளோ விஷயம் பார்த்தோம். அப்போ இந்த இடத்திலும் ஹனுமான் வந்து எழுந்தருள்வாருங்கிறதுல சந்தேகமே இல்லை இல்லையா? இப்படி ஹனுமானை அனுபவிச்ச நமக்கு என்ன பலன், இந்த ஹனுமத் பஞ்சாசத்துக்கான பலன், அதை சொல்லி பூர்த்தி பண்ணிவிடுறேன். ஏதாம் பஞ்சாசதம் யஃ படதி ஹனுமதః பிரஸ்ரிதோ வாஸ்ருணோதி பக்தியா தாத்பர்யதశ్చ பிரவச்சன விதினா ஸ்ராவயத்யன்ய பக்தான் தத்விஷ்ட்யா குஷ்ட யக்ஷ்மோதர ஹிருதய சிரः கர்க்கட்டாதீன் ச ரோகான் உல்லங்கியொல்லாகபூத சுகமனுபவிதா சஸ்வத் உல்லாசசீலஹா. யாரெல்லாம் இந்த ஹனுமத் பஞ்சாசத் ஹனுமான் பெருமை கேட்கிறாளோ குஷ்ட தோல் சம்பந்தமான வியாதிகள் எல்லாம் நீங்கும். அதுக்கப்புறம் யக்ஷ்ம உதர ஹிருதய இந்த நுரையீரல் சம்பந்தப்பட்ட வியாதிகள், வயிறு சம்பந்தப்பட்ட நோய்கள், அதுக்கப்புறம் நெஞ்சம் சம்பந்தப்பட்ட நோய்கள், ஹார்ட் ப்ராப்ளம், இதெல்லாம் கிளியர் ஆகிடும். சிரகா மூளை தலை இது தொடர்பான வியாதிகள். அப்போது நமக்கு ஹார்ட்டோ தோலோ வயிறு, அதுக்கப்புறம் நமக்கு லங்ஸ் மூளை, இது தொடர்பாக எந்த வியாதிகள் இருந்தாலும் அத்தனையும் நீங்கும். அதோடு கர்க்கட்டாதீன்ச ரோகான், கர்க்கட்டமும் போயிடுவோம். கர்க்கட்டம்னா என்ன? கடகம். ஜோக் சொல்கிறாரு, கடகராசிக்கு இங்கிலீஷில் கேன்சர்னு பேர், கர்க்கட்டம்னா கேன்சர்னு அர்த்தம். அதனால கேன்சர் நோயாக இருந்தாலும் ஹனுமான் கியூர் அப்படிதான் ஸ்லோகம் பண்ணியிருக்கார். தத்ரிட்யா குஷ்ட யக்ஷ்ம உதர ஹிருதய சிர கர்க்கட்டாதீன்ச ரோகான் உள்ளங்கிய உள்ளாக பூதகா. ஹனுமான் கடலை தாண்டின மாதிரி இந்த வியாதிகள் எல்லாம் தாண்டிடுவாளாம். ஹனுமானுடைய பெருமையை கேட்பவர்கள் ஹனுமான் கடலை தாண்டியது போல கடல் போல கஷ்டம் இருந்தாலும் கஷ்டத்தெல்லாம் தாங்கிடுவா. சுகம் அனுபவித்தா, வாழ்க்கையில நல்ல இன்பத்தோடு சஸ்வத் உல்லாச சீலகா, நல்ல உல்லாசமான வாழ்க்கை, ராமானுபவத்தோடு கூடிய வாழ்க்கை, ராமபக்தி நிறைந்த வாழ்க்கை, ராமநாமம் நாவிலும் ராமாயணம் காதிலும் ராமனுடைய தரிசனம் கண்ணிலும் நிறைந்திருக்கும்படியான ஒரு அற்புதமான வாழ்க்கையை ஹனுமான் அனுகிரகம் பண்ணுவாருங்கிறதுல சந்தேகம் இல்லை. நம்ம எல்லாரும் என்ன ஆசைப்படுறோம்? குழந்தைகளுக்கு பக்தி வளரணும். குழந்தைகள் மனசுல பக்தியை உண்டாக்கக்கூடியவர் யாருன்னா ஹனுமான் தான். மேலையும் கீழையும் குழந்தைகளை உட்கார வச்சவர் ஹனுமான். அதனால அவரை பத்தின சரித்திரம்னா குழந்தைகள் கேட்க வந்துடுறா பாருங்க. அதனால நமக்கு எல்லாரும் அடுத்து அல்டிமேட்டாக எல்லாரும் ஆசைப்படுறது என்னன்னா, நம்மளாம் எப்படியோ தட்டு தடுமாறி அது 40 வயசோ 50 வயசோ 60ஓ 70ஓ ஏதோ பக்தின்னு உள்ளே வந்துட்டோம். ஆனால் நம்ம அடுத்த தலைமுறை இப்படி இருக்குமா? அதுலேயும் நமக்கு எக்ஸ்பெக்டேஷன் எப்படி இருக்குன்னா, இந்த தலைமுறைக்கு இருக்கிற பக்தி இருந்தால் இல்லைனாலும் பரவாயில்ல, ஒரு 50% அவளுக்கு பக்தி வரட்டும். இப்படி நாம் எக்ஸ்பெக்டேஷன் வச்சா அடுத்துக்கு அடுத்த தலைமுறை 25% பக்திம்பா, அப்புறம் 12%, இது குறைஞ்சுட்டேனா போகும்.
நம்மளோட அடுத்த தலைமுறை பக்தியில இன்னும் சிறந்து விளங்கினாதான் அது நம்முடைய சம்பிரதாயத்துக்கு நல்லது. அப்படிப்பட்ட பக்தியை நெக்ஸ்ட் ஜெனரேஷனுக்கு டிரான்ஸ்மிட் பண்ணுவதற்காகத்தான் மோட்சம் கூட போகாமல் பெரிய தியாகம் பண்ணி இந்த பூமியில் எழுந்தருளி இருக்கும் ஹனுமான் நிச்சயம் அந்த பக்தி நன்றாக வளரும்படி செய்வார். அவரை நினைப்பதாலேயே நமக்கு எல்லா நலம் வளங்கள், புத்திர் பலம், யசோ தைரியம், நிர்பயத்துவம், அரோகதா, அஜாட்யம், வாக்பட்டுத்துவம் ச ஹனுமத் ஸ்மரணாத் பவேத்துன்னு சொல்லி ஹனுமானுக்கும் பல்லாண்டு பாடி இத்தோடு இந்த உபன்யாசத்தை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.